கண்டோன்மெண்ட் நகரியம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பில் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் டி.ஆர். பாலு அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில் திமுக வேட்பாளர் டி.ஆர். பாலு அவர்கள் போட்டியிடுகின்றனர். அவர்களுக்கு செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் கண்டோன்மெண்ட் நகரியம் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் திமுக சார்பில் கண்டோன்மெண்ட் பகுதிக்கு உட்பட்ட இனாயத் மஹால் அருகே மனிதநேய மக்கள் கட்சியின் கண்டோன்மெண்ட் நகர தலைவர் மன்சூர் அலி தலைமையில் மனிதநேய மக்கள் கட்சி நிர்வாகிகளும் திமுக கண்டோன்மெண்ட் 7வது வார்டு செயலாளர் சங்கர் அவர்களின் தலைமையில் திமுக நிர்வாகிகளும் நாடாளுமன்ற உறுப்பினர் டி.ஆர். பாலு அவர்களுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். உடன் இந்நிகழ்ச்சியில் நகர செயலாளர் தாஜுதீன், சித்திக், நகர பொருளாளர் சமில், மாவட்ட துணைத் தலைவர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட SMI பொருளாளர் சமி உல்லா, நகர துணைத் தலைவர் முகமது உசைன், அப்துல் கரீம், ஷபி, அபுபக்கர், சுல்தான், அயூப் மற்றும் நிர்வாகிகள் ஜாகிர், சான் முகமது, முகமது இக்பால், ஷபி, நூர்தீன், நசூருதீன், இத்ரீஸ் அகமது, சிக்கந்தர், நசீர் பாஷா மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு வரவேற்பு அளித்தனர்.
வருவார். We Kumar அவர்கள் செலவு பண்ணி வைக்கிறார். போங்க போங்க, முன்னாடி போங்க. அங்க வராரு, அங்க வராரு, போங்க.
உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகிறார்கள். போன தேர்தலில் நம்ம பகுதியெல்லாம் அதிகமா ஓட்டு போட்டு 5,08,000 ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிச்சாரு. அப்ப எதிரியெல்லாம் பலமா இருந்தான். இப்ப எதிரி இல்லையா, GST வரி போட்டாரு. இப்ப நம்ம ஹோட்டலுக்கு போறோம்னு வச்சுங்க, 2 இட்லி ஒரு வடை சாப்பிடுறோம், 100 ரூபாய். சாப்பிட்டது 100 ரூபாய் செய்திட வேண்டும். அது மட்டும் இல்ல, நீ மோடி ஆட்சி எதுக்கு வீட்டுக்கு அனுப்பணும்னு சொல்றோம்.